விஜய் அவர்களுக்கு அரசியல் தெரியுமா அவருக்கு கொள்கைகள் தெரியுமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தலுக்கான பணிகள் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும் இங்க பெறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாக்கப்படக்கூடாது இந்த குரல் எங்கிருந்து வர வேண்டும் ஏன் சினிமா துறை ஒரு நிறுவனத்தின் மூலம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது நாலாயிரம் கோடி ரூபாய் இண்டஸ்ட்ரி ஒரு நிறுவனம் எப்படி கட்டுப்படுத்தப்பட்டு இருக்கிறது ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய சினிமா ஒரே நிறுவனத்தால் மட்டும் எப்படி கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது சகோதர விஜயவர்களுக்கு தெய்வத்தால் ஆகாது எனினும் தெய்வத்தால் ஆகாதும் முயற்சிதன் மெய்வருத்த கோழி தரும் வரவேற்புரை வரவேற்புரையாற்றிய திரு பா சீனிவாசன் அவர்கள் நிர்வாக இயக்குனர் விகிடன் குழுமம் நூலைப் போற்றுக் கொண்டு சிறப்புரையாற்றக்கூடிய திரு கே சந்துரு அவர்கள் மேனாள் நீதிபதி சென்னை உயர்நீதிமன்றம் திரு ஆனந்த் டெல்டும்பே அவர்கள் சமூக செயற்பாட்ட அம்பேத்கரின் பேரன் நன்றியுரையாற்றக்கூடிய திரு முருகன் அவர்கள் மற்றும் இன்றைக்கு சிறப்பு விருந்தினர் தமிழகத்தின் புதிய கருத்தியல் தலைவராக உருவெடுத்துக் கொண்டு இருக்கின்ற தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் அவர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுடைய தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் தமிழக வெற்றி கழக தலைவர் கட்சியுடன் தொண்டர்களுக்கும் என்னுடைய வணக்கம் நூல் உருவாக்க உரை நமக்கு ஏன் இத்தனை எதிரிகள் அப்படின்னு பெரியார் சொல்லுவார் அதற்கு முக்கிய காரணம் ஆதிக்கம் ஆதிக்கத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் எல்லோருக்கும் எதிரிகள் உருவாகி கொண்டுதான் இருப்பார்கள் விமர்சனங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும் ஆனால் அண்ணா கூறியதை போல தாக்கி தாக்கி எதிரிகள் வலுவை இழக்கட்டும் தாங்கி தாங்கி ஒரு புதிய வரலாற்றை உருவாக்கக்கூடிய மேடையாக தமிழக அரசியலில் தமிழக அரசியலில் ஒரு பு ஒரு புதிய வரலாறு உருவாகக்கூடிய மேடையாக புரட்சியாளர் அம்பேத்கருடைய நூலை வெளியீட்டு விழாவில் இங்கு இருக்கக்கூடிய மிக பெரிய அறிவு சிந்தனையாளர்கள் வாழ்க்கையில் தன்னுடைய கொள்கைக்காக சமர்ப்பித்து ஏழை மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்த தலைவர்கள் முன் ஒரு பள்ளி மாணவனாக இந்த மேடையில் வாய்ப்பு அமை அமைப்பை வாய்ப்பு அமைப்பு கொடுத்த வெகுடன் குழுமத்திற்கு என்னுடைய பணிவார்ந்த நன்றிகள் நூல் உருவாக்க வரைக்கான ஒரு முக்கிய காரணத்தை வந்து நான் பகிர்ந்துக்கணும் அது என்னுடைய வாழ்க்கையிலிருந்தே ஆரம்பிக்கணும் இந்த நூலை உருவாக்குறதற்கு ஒரு சிந்தனை வரும்பொழுது திரு பா சீனிவாசன் அவர்கள் என்னுடைய வழிகாட்டின்னு சொல்கிறதோட என்னுடைய குடும்பத்தின் ஒரு முக்கியமான ஒரு ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் எனக்கு அவரிடம் நான் வந்து சொல்லும் பொழுது ஏன் வந்து அம்பேத்கர் நூலை வெளியிடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவாக வெயிடன் குடும்பத்தில் இருக்கும் பொழுது அதோட உண்மை தன்மையை வந்து எப்பயுமே அவர் காது கொடுத்து கேட்பார் எதற்காக இந்த நூலை வந்து இவர் வந்து வெளியிடணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அவரிடம் கிண்ட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதம் அவருடன் ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்கஷன் நடந்துச்சு அப்போ நான் என்னை பற்றி பொழுது ஐந்து வயதில் என்னுடைய தாயோடைய தற்கொலையை என் கண் முன்னாடி நான் பார்த்தவன் அதற்கு முக்கிய காரணம் என்னுடைய தாயோட சக அக்காவாக குடும்ப குடும்பத்தின் எங்கள் பெரியம்மாவாக நிறைய பேர்த்துக்கு தெரியாது எங்கள் அம்மாவோடைய பழகிய அன்றைய எங்க அம்மாவுடைய அக்கா என்னுடைய பெரியம்மா தெலுகுபதி ஐபிஎஸ் அவர்கள் தமிழ்நாட்டின் முதல் பெண் ஐபிஎஸ் எங்க அம்மாவும் என்னுடைய பெரியம்மாவும் என்னுடைய குடும்பத்தில் ஒரு பதினோரு பேர் கொண்ட குடும்பத்தில் இருந்தபோது சக தோழியாக ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தார்கள் அப்போ வந்து எங்கள் அம்மா வந்து ஒரு காதல் திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க ஆனா அன்றைக்கு இருந்த என்னுடைய பாட்டி காதல் திருமணம் இருக்கக்கூடாது கேஸ்ட் ஜாதியின் அடிப்படையில் வெள்ளூரில் ஒரு விவசாயியிடம் வந்து ஒரு ஃபோர்ஸ்டு மேரேஜ் பண்ணி வச்சாங்க அந்த ஃபோர்ஸ்டு மேரேஜ் பண்ணி வைக்கும் பொழுது விவசாயத்தில் ஏற்பட்ட ஒரு வறட்சி அந்த வறட்சியின் மூலயமாக ஏற்பட்ட டொமஸ்டிக் வயலேஷன் வயலேஷன்ஸ் அந்த அந்த வய அந்த ஒரு அந்த ஒரு பாதிப்பு என்னுடைய தாயோடைய தற்கொலைக்கு ஒரு முக்கியமான காரணமாக மாறியது அன்றைக்கு ஐபிஎஸில் ஐபிஎஸாக படித்து டிஎஸ்பியாக இருந்த காரணத்தால் ரெண்டு குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும் என்று பெரியம்மா முடிவெடுத்து என்னுடைய மாமாவிடம் என்னை ஒப்படைத்து ஸ்போர்ட்ஸ் என்கின்ற ஒரு ஹாஸ்டலில் என்னுடைய பயணத்தை ஆரம்பித்து ஸ்போர்ட்ஸ் மூலியமாக ஒரு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும் பொழுது மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜில் நான் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் மாணவனாக பொழுது எப்பயுமே என்னுடைய பெரியம்மா எனக்கு வந்து ஒரு ஒரு அஸ்பிரேஷனாக இருப்பாங்க அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாகித்ய அகாடமி விருது வாங்கினவங்க எழுத்தாளர் மட்டுமல்ல அந்த காலத்திலேயே காக்கி சட்டை போட வேண்டிய ஒரு ஆண் தயங்கும் போது கூட முதல் பெண் ஐபிஎஸ் ஆக அவர்கள் இந்த சமூகத்தில் போராடி ஒரு டிஜிபியாக உயர்ந்த வரலாற்றை என் கண்ணு முன்னாடியே நான் வந்து பார்த்துருக்கேன் எப்பயுமே நூலகம் இருக்கும் அந்த என்னுடைய தாயோடைய இழப்பு என்னுடைய தாய் என்னுடைய தனிமை நூலகங்களை நோக்கி சென்றது என்னுடைய பெரியம்மாவையை நோக்கிய ஒரு உணர்வையர் நோக்கி அவர்களை பாற்று அந்த நூலகத்திலிருந்து நான் படிக்க ஆரம்பித்தேன் அப்போ என்னுடைய பேராசிரியரை நான் நினைவு கூறுகிறேன் என்னுடைய ப்ரொஃபஸர் என்னுடைய சிந்தனை சிறு வயதில் வந்து எப்பயுமே வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும் சின்ன வயசில் பார்த்தோன்னா ஒரு மாவோயிஸ்ட் ஆகணும் நக்ஸலைட் ஆகணும் அப்படின்னு வந்து நான் என்னுடைய பேராசிரியர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும் பொழுது அப்போ என்னுடைய பேராசிரியர் சொல்லுவார் சமூகத்தில் உள்ள சிஸ்டத்தை மாற்றணும்னா திரு அலெக்சாண்டர் மந்திரமூர்த்தியை அவர்களை நினைவு கூறுகிறேன் என்னுடைய பேராசிரியர் மட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜில் அப்போ அவர் சொல்வார் இங்கே இருக்க சிசத்தை மாற்றணும்னா ஒரு கோபம் தேர்தல் அரசியலில் இருக்க சிசத்தை வந்து நீ பழகணும் சர்வேனா என்ன ஸ்ட்ராட்டஜினா என்ன பிளானிங்னா என்ன அப்படிங்கிற ஒரு ஒரு தரவுகளை எப்படி பகுப்பாயுங்கிற ஒரு விஷயத்தை எங்களுக்கு உருவாக்கி கொடுத்தார் அன்றையிலிருந்து ரெண்டு ஆராய்ச்சிகளை மேற்கொண்ட ஒன்று திரு பெரியார் அவர்களுடைய கொள்கை இன்னொன்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கை இந்த ரெண்டு கொள்கைகளும் படிக்கும் பொழுது பெரியார் கொள்கையை பதினைந்து வருடங்களுக்கு மேற்பட்டு அண்ணா உள்வாங்கி அதை தேர்தல் அரசியலில் உள்வாங்கி தமிழகத்தின் தமிழகம் ஏன் தனித்து விளங்குதுன்னா இந்தியாவே பார்த்து ஒரு காங்கிரஸை நேருவர்களை பார்த்து அன்றைக்கு பார்த்து ஒரு பயந்த ஒரு காங்கிரஸை தமிழகத்தில் முதல் முறையாக ஒரு மாநில கட்சி வெற்றி பெற்றது தேர்தல் அரசியல் மூலியமாக அவருடைய தேர்தல் அரசியலுடைய ஆராய்ச்சியின் மூலியமாக அங்கிருந்து இன்னொரு பகுப்பாய்வு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மிகப்பெரிய அறிவு சிற்பி என்பதை கூறுவதை விட இந்திய வரலாற்றில் இரண்டு தலைவர்களுக்கு முக்கிய பங்கு உண்டு மத பெரும்பான்மை எதிர்த்த செகுலரிசம் பாலிசியை உருவாக்கிய திரு அண்ணல் காந்தி அவர்கள் சுதந்திரத்திற்கு பிறகு மத பெரும்பான்மை வாதம் மட்டும் முக்கியம் அல்ல மத பெரும்பான்மையோடு சேர்ந்த ஜாதி ஆதிக்கமும் தான் முக்கியம் உணர்ந்து அரசியல் அமைப்பை உருவாக்கி எல்லோரும் சமங்கின்ற கருத்தை உருவாக்கியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஆனால் அவருடைய இறப்பதற்கு முன்பும் இறந்த தருவாயிலும் மிகவும் ஒரு கடினமான ஒரு சோகமான ஒரு தோல்வி அடைந்த நிலையில் அவருடைய இறப்பு இருந்தது அப்படி ஒரு ஆராய்ச்சியில் நான் பகுப்பாய்வு செய்யும் பொழுது அம்பேத்கர் அவர்கள் தேர்தல் அரசியலில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டது கிடையாது ஆயிரத்தி தொள்ளி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு எலெக்ஷன்களில் அவர் தோல்வியுற்றார் தோற்கடிக்கப்பட்டார் ஒருவேளை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு இருந்திருந்தால் அவர் நினைத்த முழுமையான இந்திய அரசியல் சாசனத்தை உருவாக்கியிருக்க முடியும் என்கின்ற ஆராய்ச்சி என்னுடைய பதினைந்து வயதில் உருவாகியது அந்த ஆராய்ச்சி தான் இன்றைக்கு மேடையில் நான் நிற்க காரணம் அதோடு சேர்ந்து மூன்று யுத்தங்கள் இரண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி இருபத்தொன்றில் தேர்தலில் மத பெரும்பான்மை எதிராக தேர்தலில் பங்கெடுத்துவிட்டு அம்பேத்கருடைய புத்தகத்தை வெளியிட அம்பேத்கருடைய கனவு அந்த அம்பேத்கருடைய கனவை தமிழகத்தில் நிறைவேற்றிய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவர்களுடைய கனவு எப்பொழுதும் கூறுவார் எப்பொழுதும் கூடுவார் மேடையில் அவர் இல்லை ஆனால் அவருடைய மனசாட்சி இங்குதான் இருக்கிறது என்பது எனக்கு தெரியும் கால சூழ்நிலைகள் கால சூழ்நிலைகள் தலித் மக்களுடைய விலங்குகளை உடைக்கும் அதற்கான நேரம் கூடிய விரைவில் வரும் சுய சிந்தனை கொண்டவர்கள் தான் மனிதர்கள் ஆம் நாமும் மனிதர்கள் மன்னர் பரம்பரையை உருவாக்க தமிழகம் இனி ஒருபோதும் இடம் தராது மன்னராட்சி ஒழிக்கப்பட்டது மன்னர் பரம்பரையை ஒழிப்பதற்கு இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிந்தனைகள் நமக்கு தேவைப்படுகிறது அந்த பகுப்பாய்வுடன் திரு திருமா அண்ணாவனுடைய கனவு என்ன தலித் அவர்கள்தான் தலித் மட்டுமே பேசிக்கொண்டிருந்த தலைவர் அம்பேத்கர் தலைவர் அம்பேத்கர் அவர்களை இன்றைக்கு தலி தள்ளாத ஒரு விஜய் அவர்கள் சகோதரர் விஜய் அவர்கள் வெளியிடுவது என்பது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய அண்ணன் அவர்களுடைய கனவு இன்று வெயிடம் மூலம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது இதுல சில விமர்சனங்கள் சகோதரர் விஜய் அவர்களுக்கு அரசியல் தெரியுமா அவருக்கு கொள்கைகள் தெரியுமா கொள்கைகள் பேசிய பல கட்சிகள் ஏன் அம்பேத்கரை இதுவரைக்கும் மேடையில் ஏற்றவில்லை இன்றைக்கு இந்த புத்தக விழாவின் வெற்றி திரு நிர்வாக இயக்குனர் திரு சீனிவாசன் அவர்களுடைய வெற்றி இன்றைக்கு விகடனுடைய வெற்றி முதல் முறையாக அம்பேத்கருடைய நினைவு நாளை எல்லா அமைச்சர்களும் சென்று மாலை இட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் என்று அமைச்சர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள் இதுதான் வெற்றி எங்களுடைய வெற்றி எங்களுடைய பிரச்சாரத்தினுடைய வெற்றி சோ அந்த பகுப்பாய்வில் அம்பேத்கர் அவர்கள் ஏன் தோல்விற்றார் என்ற கேள்வி என்னுடைய பதினைந்து வயதில் உருவாகியது என்னுடைய தாயினுடைய இழப்பு என்னுடைய தனிமை அரசியலை நோக்கி என்னுடைய பதினைந்து பதினைந்து வயதிலே செல்ல வைத்தது அதனால்தான் மூன்று யுத்தங்களில் தேர்தல் அரசியலை கற்றுக்கொண்டு இங்கு வந்திருக்கிறேன் எங்கிருந்து கற்றுக்கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் எல்லாருக்கும் தெரியும் சோ சில விமர்சனங்கள் இதற்கு பதில் சொல்வதை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான பணிகள் மண் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தலுக்கான பணிகள் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும் பிறப்பால் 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 அனைவரும் சமம் என்கின்ற கருத்தியலை அம்பேத்கர் உருவாக்கியதை போல இங்க பிறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாக்கப்படக்கூடாது தமிழகத்தை தமிழகத்தை ஆள வேண்டும் என்றால் ஒரு கருத்தியல் தலைவர் தான் ஆள வேண்டும் கருத்தியல் பேசிக்கொண்டு ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரே ஒரு பதவியை சந்திக்கிறேன் மத பெரும்பான்மைவாதம் பேசிக்கொண்டு இங்க இருக்கக்கூடிய நம்மில் ஒரு யுத்தியை உருவாக்க வேண்டும் இரண்டாயிரத்தி பதினாலில் ஏன் பிஜேபி வெற்றி பெற்றது இரண்டாயிரத்தி பதினாலில் பிரசாந்த் அவர்கள் என்னிடம் போது மோடி அவர்களுடைய பிரச்சாரம் குடும்ப குடும்ப ஆட்சி அதன் அதன் பிறகு பிறகு ஊழல் என்கின்ற குற்றச்சாட்டுகளை கூறி ஆட்சியை கைப்பற்றினார்கள் இன்றைக்கு வரைக்கும் பிஜேபி யாராலும் வெல்ல முடியவில்லை அதே போலதான் தமிழகத்தில் மதம் ஜாதி மதம் ஜாதி என்கின்ற தத்துவத்துடன் ஊழல் என்கின்ற ஒரு விஷயத்தை ஏன் உருவாக்க மாட்டேங்கிறோம் அதுதான் என்னுடைய என்னுடைய தாயோடைய இழப்புக்கு விவசாயியோடைய ஒரு விவசாயி வீட்டுல ஒரு தாய் இழக்கிறாங்க ஏன் தாய் விவசாயம் இருக்கும் போது இறந்திருக்காங்க தற்கொலை பண்ணிருக்கிறாங்க இதுதான் உண்மை அந்த உண்மையை நான் இன்னைக்கு டிக்ளேர் பண்றேன் என்னுடைய பெரியமா தெலுங்குதி ஐபிஎஸ் முன்னாடி நானே ஒரு சாட்சி அப்படி இருக்கும் பொழுது ஊழல்கிற ஒரு விஷயத்தை நாம் கடந்து சென்றுகிட்டு இருக்கோம் தமிழ்நாடு ஊழலை கடந்து சென்றுகிட்டு இருக்கு பெரியார் கனவின் மூலயமாக மத பெரும்பான்மை வார்த்தை துணை தெரிந்து விட்டோம் மத பெரும்பான்மை தமிழகத்தில் கிடையாது பிஜேபி மேல இங்கே கிடையாது அத பெரும்பான்மை முடிச்சாச்சு ஆனால் ஒரே ஒரு ப்ராப்ளம் இருக்கு இன்றைக்கு ஹரியானாவிலும் மகாராஷ்டிராவிலும் ஜெயிச்சதுக்கான காரணம் ராமர் கோயிலை கையில் எடுத்தார்கள் இன்னைக்கு ராமர் கோயில் இன்றைக்கு வந்து இந்த அகிலேஷ் முடியல அகிலேஷ் யாதவ் வெற்றி பெற்று விட்டார் ஒரு தலித்தை தொகுதியில் நிறுத்தி வெற்றி பெற வைத்து ராமர் கோயில் தத்துவத்தை உடைத்து விட்டார் ஆனால் தமிழ்நாட்டத்தில் ஒரு தலித்தை பொது தொகுதியில் இன்றைய வரைக்கும் நிப்பாட்ட முடியல இன்றைக்கு நான் தரவுகளை சொல்றேன் இரண்டாயிரத்தி பதினொன்று தரவுகளின் அடிப்படையில் ஒரு கோடியே நாற்பது லட்சம் தலித்துகள் இருக்கிறார்கள் ஆனால் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்று கூறினால் அது தவறு என்று தவறு என்று யாரு சனாதானத்தின் சனாதானம் சனாதானம் எங்கு எங்கிருந்து வருதுன்னா பிஜேபி சொன்னா மட்டும் சனாதானம் கிடையாது ஒரு சாதாரண மனிதன் ஒரு முதலமைச்சரா வரணும் ஒரு தலித் ஒரு முதலமைச்சராக சொல்லும் பொழுது அதில் முதல் குரலாக ஒழித்த குரல் திரு விஜயவர்களுடைய குரல் ஆட்சியிலும் பங்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்தில் பங்கு ஏன் சொல்லக்கூடாது அதை ஏன் ஒழிச்சு வைக்கணும் அதுக்கு ஸ்ட்ராட்டஜி எல்லாம் தேவையில்லை இனிமேல் அரசியல ஒழிச்சு வச்சு பண்ணுவேன் எடுத்த உடனே ஸ்ட்ரைட்டா நெஞ்சுக்கு நேரம் பேசுவோம் முதுகு பின்னாடி பேசுறது தேவையில்லை எதுக்கு பயம் எதுக்குமே பயப்பட வேண்டாம் அந்த அளவுக்கு அதாவது சினிமா துறையில் இன்றைக்கு அவரை சுத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒரு தொழில் இருக்கு அதை விடுறதுக்கு ஒரு மனசு வேணும் ஆனால் இங்கு ஒரு தொழில் சினிமா துறையில் ஒரு தொழில் நிறுவனத்தை நடத்தி ஒட்டுமொத்த சினிமா துறையையும் அரசியல் மூலியமாக லாபம் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அது குரல் இல்லை இந்த குரல் எங்கிருந்து வர வேண்டும் ஏன் சினிமா துறை ஒரு நிறுவனத்தின் மூலம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது நாலாயிரம் கோடி ரூபாய் இண்டஸ்ட்ரி ஒரு நிறுவனம் எப்படி கட்டுப்படுத்தப்பட்டு இருக்கிறது ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய சினிமா ஒரே நிறுவனத்தால் மட்டும் எப்படி கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது இதை மக்கள் முன் எடுத்து கூற வேண்டும் திரு விஜயவர்களுக்கு சகோதர விஜயவர்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை ஊழலை தமிழகத்தின் ஊழலை எடுத்து பேசுங்கள் மதவாதத்தை எடுத்து பேசுங்கள் கொள்கைகளை பேசிக்கொண்டு ஆட்சிக்கு வந்து ஊழல் செய்யக்கூடிய சாமியார்கள் போலி சாமியார்கள் காஞ்சி மகா பெரியவர் நல்லவர் நல்ல சாமியார் அதை பத்தி நான் கவலைப்படல அதே மாதிரி திராவிடம் நல்லது திராவிடம் என்றால் ஒண்ணுதான் நிறைய அறிச்சுகள் நிறைய பேசுவாங்க நானும் நிறைய படிச்சுட்டேன் எல்லோரும் சமன் தான் திராவிடம் ஒண்ணும் கிடையாது தமிழ் தேசியம்னா விடுதலை தமிழ் தேசியம்னா விடுதலை புலிகள் பிரபாகரன் சொன்ன எல்லோரும் சமம் அவ்வளவுதான் அவரும் விடுதலை புலிகள் பிரபாகரன் அவர்கள் எப்பயும் ஜாதி மதத்தை பார்த்தது மொழியை பார்த்தது இல்ல சோ அப்ப ஒரே ஒரு விஷயம் இருக்கு இங்கு ஜாதியின் அடிப்படையில் உருவாகக்கூடிய தேர்தல் அரசியல் அதுதான் பிரச்சனை நான் தலைவர் திருமாவனோட தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கும் அங்க இருக்கக்கூடியவர்கள் வெறும் தலித் ஏரியாக்கு மட்டுமே அவர் கூட்டிட்டு போயிட்டு இருந்தாரு அப்ப தேர்தல் அரசியல் எந்த அளவுக்கு தமிழகத்தில் மோசமாக இருந்து கொண்டிருக்கிறது ஜாதியோடைய கட்டமைப்பு நம்ம சொல்றோம் யூபி இந்துத்துவ அடிப்படையில் இந்த இடத்துல முஸ்லிம் கேண்டிடேட் இந்த இடத்துல இந்து கேண்டிடேட் போட்டா எலெக்ட் பண்ணும் போது கான்ஃபிளிக் வந்துடும் நேர்மையா இருக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து ஒரு பிஜேபி மத பெரும்பான்மை வந்து அரசியல் பண்றாங்கன்னு சொல்றோம் அதே நம்ம இங்க பண்றோம் மதத்தை தூக்கி எறிஞ்சிட்டோம் ஆனா இந்த இடத்துல இந்த கம்யூனிட்டி அறுபது பர்சன்ட் இருக்காங்க அதனால தூக்கி அமைச்சரை போடு ஓகே அப்படி அமைச்சரை வரவங்க என்ன பண்றாங்க வேங்க வயல் பிரச்சனை இன்றைக்கு வரைக்கும் தீர்க்க முடியாத காரணம் என்ன காவல்துறை காரணம் அல்ல காவல்துறை காரணம் அல்ல ஒரு கான்ஸ்டபிளால் அதை பண்ண முடியும் ஒரு கான்ஸ்டபிள் இருபத்தி நாலு கண்டுபிடிக்க முடியும் மலம் கலந்த தண்ணீர் அம்பேத்கர் அவர்கள் தண்ணீர் போராட்டத்திற்காக எப்பொழுது பிரச்சனை கையில் எடுத்தாரோ அதே மாதிரி இன்றும் ஐம்பது வருடாங்க எழுபத்தி வருடங்கள் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு ஒரு தண்ணீர் தொட்டியில மலத்தை கலந்துருக்கிறாங்க ஒரு வாரமா அந்த தண்ணியை குழந்தைகள் குடிச்சிட்டு இருக்காங்க ஆனா இன்னைக்கு வரைக்கும் நம்மளால கண்டுபிடிக்க முடியல போலீஸ் காவல்துறையினால இல்ல ஜாதியின் அடிப்பையில் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ ஒரு அமைச்சர் இதுதான் காரணம் வேற எந்த காரணமும் கிடையாது பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக நான் பேசுறேன் ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேர் தலித் மக்கள் இருக்காங்க அதுல ஆதி திராவிட மக்கள் தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க ஆனா அவங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரம் பங்கு கொடுன்னு தப்புன்னு தான் இருக்கு உங்களுக்கு தப்பு வச்சுக்கிட்டு எப்படி வந்து நீங்க ஒரு பெரிய கட்சி சொல்ல முடியும் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சியை உருவாக்க வேண்டும் தமிழகத்தில் அதில் தலித் மக்கள் வேண்டும் சமூக நீதியை உருவாக்கிட்டோம் சமூக நீதி அறுபத்தி ஒன்பது உருவாக்கிட்டோம் எல்லாருக்கும் வேலை கெடுத்துருச்சு டாக்டர் ஆயிட்டாங்க இன்ஜினியர் ஆயிட்டு இருக்காங்க அரசியல்ல அதிகாரத்துக்கு வரணும் விடவே மாட்டாங்க மன்னராட்சி மன்னராட்சி தான் இங்க இருக்கு மன்னராட்சியை கொஸ்டின் கேட்டா உடனே சொல்லிடுவாங்க நீ சங்கி நீ சங்கின்னு சொல்லு இல்ல அர்பன் நக்சலை சொல்லு இல்ல மாவோன்னு சொல்லு அதை பத்தி எங்களுக்கு எந்த கவலை இல்லை தமிழக மக்கள் புதிய அரசியலை உருவாக்க முடிவெடுத்து விட்டார்கள் திரு சகோதர விஜய் அவர்களுக்கோ அண்ணன் திருமா அவர்களுக்கோ அனைத்து கட்சிக்கும் ஒரு புதிய அரசியலை இளைஞருக்கான அரசியலை உருவாக்குவோம் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு ஒரே ஒரு கனவுதான் சொன்னார் நீங்க எதுக்கு வேணா போராடுங்க தலித் மக்களை பார்த்து ஒன்னே சொன்னாங்க அதிகாரத்தை நோக்கி போராடுங்கள் அதிகாரத்தை உருவாக்குங்கள் அதிகாரம்தான் நம்மளுடைய சமத்துவ மின்மையை தூக்கி எறியும் என்னுடைய தாய் இறப்புக்கு ஒரு காரணம் ஜாதி அந்த ஜாதியை தூக்கிறதுக்கு தான் தலைவர் திருமான் போய் சேர்ந்தேன் எல்லாரும் சொல்லுவாங்க என் கம்யூனிஸ்ட் சர்டிபிகேட் பாத்துட்டாங்க இவர் இவரு அவருன்னு எனக்கே என் ஜாதிய தெரியாது ஏன்னா நான் ஒரு விளையாட்டு வீரன் தமிழக விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் படிச்சு இந்தியாவோட பிரசிடண்டா நின்றுட்டு இருக்க இன்னைக்கு இந்தியாவோட பிரசிடண்டா நின்றுட்டு இருக்க சோ என்னுடைய ஒரே வேண்டுகோள் ஜாதி ஜாதியை தீண்டாமை ஒழிப்பது முக்கியம் அல்ல ஜாதியை அழித்தல் முக்கியம் ஜாதியை அழித்தல் முக்கியம் தலித் மக்களுடைய பிரச்சனை தலித் மட்டும் பேசக்கூடாது சகோதரர் விஜய் அவர்கள் வேங்க வயலுடைய கிராமத்திற்கு செல்ல வேண்டும் அந்த மக்களுடன் உரையாட வேண்டும் நீங்க ஃபீல்டுக்கு வாங்க மேலவள முருகேசன் அவர்களுடைய ஒரே நாள் ஏழு பேர் வெட்டப்பட்டிருக்காங்க அந்த வில்லேஜுக்கு வாங்க உங்களுடைய பிரபலம் உங்களுடைய ஒரு வார்த்தை தமிழகத்தில் இன்றைக்கு எப்படி எல்லா அமைச்சர்களும் இந்த ஒரு புக் ரிலீஸுக்காக எல்லா அமைச்சர்களும் இன்னைக்கு ஏறி மேடையில ஏறி அம்பேத்கருக்கு மாலை போட்டு புரட்சியால் அம்பேத்கர் சொன்னாங்க பாருங்க இதுதான் உங்களுடைய வெற்றி இதுக்கு தான் இந்த மேடையை உருவாக்கணும் இந்த மேடையை அதற்கு தான் உருவாக்கினோம் புத்தக விழாவில் புத்தக விழாவில் அரசியல் அம்பேத்கர்னாலே அரசியல் அனைவருக்குமான தலைவர்னு சொன்னாலே இங்கே நிறைய பேருக்கு பிடிக்காது திரு பெரியார் அவர்களும் அம்பேத்கர் கொள்கை இணைந்து இனிமேல் பயணிக்க வேண்டியும் இணைந்து பயணிக்கணும் அப்படி இணைந்து பயணிச்சாதான் தமிழகத்தில் புது மாற்றங்கள் வேணும் புது மாற்றங்கள் உருவாகும் ஓடப்பன் இருக்கும் ஏழையப்பன் உதயப்பன் ஆகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பன் உயரப்பன் எல்லாம் நிலை மாறி ஒப்பப்ப ஒப்பப்பர் ஆகிவிடுவார் புரட்சியாளர் பாரிதாசன் கூறியதை போல ஏழைகள் ஒன்று சேர்ந்தால் உங்களை தூக்கி எறியக்கூடிய காலம் உருவாகும் புதிய அரசியல் நோக்கி நாம் செல்லுவோம்